என் உயரத்துக்கும் உடம்புக்கும் நான்லாம் எத்து தண்டி லாரியில போக வேண்டியவன். என்ன கொண்டு போய் குட்டி யானையோட குட்டியூண்ட ஒரு வண்டியில கூப்பிட்டு போறான் இந்த ஓனர் பைய. எப்பா டிரைவர், வண்டிய பள்ளமும் மேடும் கொஞ்சம் பார்த்து ஓட்டுறாப்பா. ஏன்னா வண்டி அங்க இங்க நான் செஞ்சு நான் ஒரு பக்கமா நகர்ந்தேன்னு வையி, கவுர போறது உங்க வண்டி தான். உங்க மேல வண்டி கிடக்கும், வண்டி மேல நான் கிடப்பேன், பாத்துக்கோங்கடாப்பா. அதனால அழுங்காம குலுங்காம சுதானமா ஓட்டிட்டு போய் சேதாரம் இல்லாம இறக்கிட்டுங்கடாப்பா இனிய. அட, நம்ம பாலாண்ண பைக்கு மேல மரம் கிடக்கு, தூக்க முடியாம கஷ்டப்படுறாப்புல. சரி, ஒரு உதவியை பண்ணி விட்டு போவோம். பாலாண்ணே, உனக்கு உதவிலாம் பண்ணல, எனக்கு பைக்ல ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போ. இவனுக்கு நேரம் சரியில்லை டாடி, சொல்லி வையே. My God, டிக்கிலேயே தட்டிட்டான். எலிஃபண்ட் இனத்துக்கே இன்சல்ட். டேய், நீ பாரம்பரியமான பாகலா இருந்தா ஓடாம இருடா டேய். என்ன பொடுசா இருக்கேன்னு பாக்குறியா? நான் இடிச்சா இமயமலை அதிரும், கட்டிச்சா காண்டாமிருகம் கதறும்டா. நில்றா அங்கே டேய். இன்னும் ஒரே வருஷத்துல நான் ஒரு டன் ஆகி உன்னை ஓட ஓட மிதிக்கல. பார்றா பார்றா.